சொல்லக்கூடிய இந்த பரங்கிக்காவை இனிப்பு கறி பண்ணலாம் வாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன், வேகட்டும். முக்கால்வாசி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அந்த தண்ணி வற்றுற வரை இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லமும் தேங்காய், வெல்லம் போட்டு கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் தேங்காய் போட்டு இறக்கலாம். வெல்லம் போட்டாச்சு. ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போடலாம். வெள்ளை வாசனை போன உடனே தேங்காய் துருவிடலாம், போட்டுடலாம். பரங்கிக்காய் இனிப்பு கறி ரெடி.